Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம அப் அண்ட் டவுன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணினீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் குறி நான் சொல்லக்கூடிய குறிப்புகளை வச்சு விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் வந்து நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்தான குறிப்பெழுத்து சூ அப்படிங்கிற குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாக விடைகளை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருமே கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப எளிமையான குறிப்பு தான் இப்போ நான் சொல்ல போகிறது. கதிரவன் அப்படிங்கிற சொல்ல நம்ம இந்த மாதிரியும் சொல்லலாம். கதிரவன் அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி இந்த சொல்லையும் நம்ம சொல்லலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.